வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், pongal பரிசு தொகுப்பு தரக்கூடிய அந்த டோக்கன் வந்து ரெடி ஆயிருச்சு. நாளை முதல் வந்து அனைவருக்கும், அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நாளை முதல் வருகின்ற ஒன்பதாம் தேதி வரை டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் அப்படிங்கிற தகவல் வந்து தமிழக அரசானது தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த pongal பண்டிகை தான். இந்த pongal பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா தமிழக அரசானது ஆண்டுதோறும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து pongal பரிசு தொகுப்பு வந்து வழங்குவது வழக்கம். அதே போன்று பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு வந்து ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ வெல்லம், ஒரு முழு கரும்பும் மற்றும் ரொக்கப்பணம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில அதாவது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மிக்ஜாம் புயல், தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக பரிசு தொகுப்பை மட்டும் அறிவித்த முதலமைச்சர் வந்து ரொக்கப்பணம் பற்றி எதுவுமே அறிவிக்காத வகையில மக்கள் வந்து ரொம்பவே அதிர்ச்சியில இருந்தாங்க. ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில நேற்று பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொக்க பணம் ஆயிரம் ரூபாய் pongal பரிசு தொகுப்புடன் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த pongal பரிசிற்கான டோக்கன்கள் வந்து அச்சடிக்கும் பணிகள் வந்து தொடங்கி இருந்த நிலையில ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நாள் மற்றும் நேரம் ஒதுக்கப்பட்டு அதன்படி பரிசு தொகுப்பு வந்து விநியோகம் செய்யப்பட உள்ளது. முதல்வரின் படம் அடங்கிய இந்த டோக்கன்ல பாத்தீங்கன்னா கடையோட பேரு, ரேஷன் அட்டை, குடும்ப தலைவரோட பெயர் வந்து இடம்பெற்றிருக்கும் அப்படிங்கிற தகவலானது வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த pongal பரிசு தொகுப்பு வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்னதாகவே மக்களுக்கு வந்து சென்றடையும் அப்படிங்கிற தகவலும், pongal பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வந்து நாளை முதல் ஒன்பதாம் தேதி வரை விநியோகம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பாத்தீங்கன்னா ஜனவரி பத்து முதல் pongal பணம் ரூபாய் ஆயிரம் ரூபாயும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பும் வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னா இலவச சேலை வேட்டி இந்த டோக்கன் மூலமாக நீங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற தகவலையும் பாத்தீங்கன்னா தமிழக அரசானது தெரியப்படுத்தியிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.